வணக்கம். பழனி விநாயகா ஜோதி நிலையம் M P Aranganathan Gajamukhan astro T V சேனலுக்காகவும் Palani Vinayaka ஜோதிடம் அஸ்ட்ரோ டிவி சேனலுக்காகவும் நம்ம பதிவுகள் போட்டு வர்றோம். அந்த அடிப்படையில் இன்று ஜாதகம் எளிமையாக பார்ப்பது எப்படி அப்படிங்கிற ஒரு தலைப்பு. அதாவதுங்க, ஜாதகம் பார்ப்பது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி. ஆனால் இந்த கற்றுக் கொடுக்குறவங்க இருக்காங்க பாருங்க, அவங்க ஏதோ மலையை வளைச்சு போய் கற்றுக் கொடுக்குற மாதிரி கற்றுக் கொடுப்பாங்க. அதனால இன்னைக்கு வலைதளத்தில் நிறைய பேர் நான் ஜாதகத்தை கற்றுக் கொடுக்க ஜாதகம் ஏமாற்றிட்டு இருக்கிறாங்க. காசு பல ஆயிரக்கணக்காக வாங்கிட்டு ஏமாற்றிட்டு இருக்கிறாங்க. அவர்களுக்கு மத்தியில் அடியேன் ஒரு அஞ்சு நிமிஷம் ஆறு நிமிஷத்தில் ஜாதகத்தை பார்ப்பது எப்படிங்கிறத கற்றுக் கொடுத்துறேன். இதற்கு அடிப்படை என்னன்னா, நீங்கள் வந்து அடிப்படை ஜோதிடம் தெரிந்திருக்க வேண்டும், அவ்வளோதான். ஜோதிடம்ங்கிறது என்ன? இருபத்தி ஏழு நட்சத்திரம், அபிஜத்தை சேர்த்து இருபத்தி எட்டு நட்சத்திரம், ஒன்பது கிரகங்கள், பனிரெண்டு ராசிகள், நூத்தி எட்டு பாதங்கள். இவ்வளவுதாங்க ஜோதிடம். இதை வச்சு நீங்க இதை கத்துக்கிட்டீங்கன்னா, இதை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஈஸியாக ஜோதிடம் சொல்லிடலாம். அந்த அடிப்படையில் இன்று ஒரு ஜாதகத்தை பார்த்தோன்னே எப்படி பலன் சொல்லணும்? ரொம்ப ரொம்ப சிம்பிள். இப்போ ஒரு ஜாதகத்தை மட்டும் கொண்டு வர்றாங்க. இப்போ நான் சொல்றது வந்து என்னுடைய இந்த முப்பது வருட அனுபவத்தில் கண்டுபிடித்த விதி, மதி, கதி இந்த அடிப்படையில் நான் சொல்றேன். விதி என்பது லக்னம். என்னுடைய போன பதிவில் போனீங்கன்னா தெரியும். விதி, மதி, கதி அப்படின்னு என்ன நான் போட்டிருக்கிறேன், அதை போய் தெரிஞ்சுக்குங்க. இப்போ அதன் அடிப்படையில் பலன் பார்க்கணும். இப்போ என்னுடைய சேனலை வந்து நீங்கள் தொடர்ந்து பார்த்தா தான் நீங்கள் வந்து நிறைய கற்றுக்க முடியும். அப்போ இந்த இந்த இதில் வந்து இந்த பதிவில் என்னென்னா, விதி, மதி, கதிப்படி ஜோதிடம் பார்ப்பது எப்படி அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். அப்போ ஒரு ஜாதகத்தை வாங்கிடுறீங்க, அந்த ஜாதகத்தை வச்சு பாருங்க. பார்த்தோன்னே விதிங்கிற லக்னம் என்னன்னு பாருங்க. அந்த லக்னாதிபதி எங்க இருக்காருன்னு பாருங்க. அந்த லக்னாதிபதியை குரு பார்க்கிறாரான்னு பாருங்க.
அப்ப லக்னத்தை பாருங்க, என்ன லக்னம்? இப்போ உதாரணம் சிம்ம லக்னம் வச்சுக்கோங்க. சிம்ம லக்னம், லக்னாதிபதி சூரியன் எங்க இருக்கிறாரு? அந்த சூரியன் லக்னத்துக்கு எங்க இருக்கிறாரு? எப்பவுமே லக்னத்திற்கு அஞ்சு ஒன்பதுலையும் லக்னாதிபதி இருப்பது சிறப்பு. அல்லது லக்னத்திற்கு ரெண்டு நாலு அஞ்சு ஏழு ஒன்பது பத்து பதினொன்று இருப்பது சிறப்பு. ஆனால் நல்ல சிறப்பு லக்னம், லக்னாதிபதி அஞ்சுலையும் ஒன்பதில் இருந்தால் அந்த ஜாதகம் ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஜாதகம். அப்ப லக்னம் ஓகே முடிவு பண்ணிருங்க. அடுத்து அது விதி, விதின லக்னம் வச்சா அடுத்து வந்து கதி சூரியன். கதின சூரியன், சூரியன் எங்க இருக்குன்னு பாருங்க, லக்னத்துக்கு எங்க இருக்குன்னு பாருங்க, லக்னாதிபதிக்கு எங்க இருக்குன்னு பாருங்க, அந்த சூரியனை குரு பார்க்கதான்னு பாருங்க. சூரியனை குரு பார்த்தாலும் லக்கணத்தை பார்த்தாலும் லக்கணாதிபதியை பார்த்தாலும் சூப்பர், அந்த ஜாதகம் நல்ல ஜாதகம். அடுத்து மதி, மதினா சந்திரன். சந்திரன் எங்க இருக்குன்னு பாருங்க, அந்த சந்திரனை குரு பார்க்கிறாரான்னு பாருங்க, அந்த சந்திரன் லக்கணத்துக்கு எங்க இருக்குன்னு பாருங்க, சூரியனுக்கு எங்க இருக்குன்னு பாருங்க. அப்ப விதி மதி கதிப்படி லக்கணத்துக்கு சந்திரன் எங்க இருக்குது, சூரியனுக்கு சந்திரன் எங்க இருக்குது, இந்த அமைப்பை குரு பார்க்கிறாரா? இதை மட்டும் பாருங்க. எந்த ஒரு கிரகமும் இருக்கும் இடத்தை விட பார்க்கும் இடத்திற்கு சிறப்பு. குரு பகவான் எங்க இருந்தாலும் சரி ஓகே, அதை பத்தி கவலைப்படுங்க. மூணு ஆறு எட்டு பன்னெண்டு அதெல்லாம் கவலைப்படாதீங்க. ஆனால் அந்த குரு விதி என்ற லக்னத்தையும் கதி என்ற சூரியனையும் மதி என்ற சந்திரனையும் பார்த்தால் அந்த ஜாதகம் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஓகே. அந்த ஜாதகன் சாதாரண நிலையிலிருந்து மிகப்பெரிய நிலை அடைவான். லக்னத்தையும் ராசியும் குரு பார்த்தாலும், லக்னம் ராசி சூரியன் இந்த மூன்றையும் குரு பார்த்தாலும் அது ஹண்ட்ரட் பர்சன்ட் சுத்தமான ஜாதகம். அவன் தாழ்ந்த நிலை இருந்தாலும் உயர் நிலைக்கு வந்தே தீர்வான். அவ்வளோ மடிச்சு கொடுத்துருங்க. ஏ நீ பார்க்கற போடான்னு இருங்க. என்ன காரணம்? அந்த ஜாதகம் கண்டிப்பாக ஜெயிக்கும். அந்த ஜாதகத்தை நீ கவலைப்படாதீங்க, அந்த ஜாதகம் உயர்ந்துருவான். நீங்க ராசி மற்ற அதெல்லாம் பார்க்காதீங்க. எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, எந்த ராசியாக இருந்தாலும் சரி, சூரியனை சந்திரனை குரு பார்க்கிறாரா, லக்னத்தை குதி குரு பார்க்கிறாரா, அப்ப லக்னத்தை குரு பார்க்கணும், அல்லது லக்னாதிபதி குரு பார்க்கணும், சந்திரனை குரு பார்க்கணும், சூரியனை குரு பார்க்கணும். அப்ப லக்னம் அல்லது லக்னாதிபதி சூரியன் நம்ம சந்திரன் குரு பார்க்கிறாரா? குருவுக்கு அஞ்சு ஏழு ஒன்பதாம் பார்வைகள் உண்டு. அப்ப இந்த அஞ்சு ஏழு ஒன்பதாம் பார்வையில் குரு இந்த மூணு இடத்தையும் பார்த்துட்டால் ஜாதகம் ஓகே, பட்டை கிளப்புவீங்க, உங்களுடைய வெற்றி உறுதி. ஜாதக ரீதியில் மிகப்பெரிய ஒரு சாதனை செய்வீங்க. இந்த ஜாதகர்கள் கண்டிப்பாக புகழ் பெறுவாங்க. அடிச்சு ஆணித்தரமாக சொல்றேன். அப்படி இல்லையா நீங்க என்கிட்ட நேராக வந்து கேட்கலாம். நன்றி, வணக்கம். இப்படித்தான் எனக்கு ஜாதகம் பார்க்கறது. இது யாராவது எளிமையாக சொல்லிக் கொடுத்துருக்காங்களா? ஒரு ஜாதகத்தை எடுங்க, குரு விதி மதி கதியை பார்க்கறாரா, அந்த ஜாதகத்தை மடிச்சு கொடுத்துருங்க, அவன் புகழ் பெறுவான். நன்றி, வணக்கம்.